நடிகர் vijaisethupathi, soori, manjuwarrier லீடு கேரக்டரில் நடித்துள்ள viduthalai இரண்டாவது படம் வருகிற இருபதாம் தேதி சர்வதேச அளவில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. கடந்த ஆண்டில் viduthalai படம் வெளியாகி சிறப்பான வரவேற்பையும் வசூலையும் குவித்து வந்த நிலையில viduthalai இரண்டாவது படமும் சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில படத்தின் அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்காக படக்குழுவினர் சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்களில் ப்ரொமோஷன்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது ஹைதராபாத்திலும் vijaisethupathi உள்ளிட்டவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சுட்டு வர்றாங்க. நடிகர் vijaisethupathi, soori, manjuwarrier உள்ளிட்டவர்கள் லீடு கேரக்டரில் நடித்துள்ள viduthalai இரண்டாவது படம் வரும் இருபதாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தை vetrimaran இயக்கியுள்ள நிலையில கடந்த ஆண்டின் முதல் பாகம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. வசூலிலும் மிக சிறப்பாக இந்த படம் அமைந்திருந்தது. இந்த நிலையில இன்னும் சில தினங்களில் ரிலீஸ் ஆக உள்ள viduthalai two படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் நடிகர் விஜய் சேதுபதியின் கேரக்டர் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வாத்தியார் என்ற கேரக்டரில் vijaisethupathi நடித்துள்ள நிலையில இவரது இளவயது லுக்கிற்காக படக்குழுவினர் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இதற்காக vijaisethupathi, vetrimaran உள்ளிட்டவர்கள் அமெரிக்கா சென்றிருக்காங்க. இந்த நிலையில படத்தின் ரிலீஸையொட்டி அடுத்தடுத்த ப்ரொமோஷன்களில் படக்குழுவினர் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னையில நடிகர் vijaisethupathi, soori, manjuwarrier உள்ளிட்டவர்கள் இணைந்து அடுத்தடுத்த பேட்டிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது ஹைதராபாத்திலும் படத்தில் ப்ரொமோஷன்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஹைதராபாத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்புல நடிகர் vijaisethupathi பங்கேற்ற நிலையில அவரிடம் அடுக்கடுக்கான அடுத்தடுத்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல அவர் ஏன் ராம் சரணுடன் இணையவில்லை என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், மேலும் சில பாடங்களை நான் கத்துக்கிட்டு இருக்கேன். படத்தின் கதைக்களம் சிறப்பாக அமைந்தால் தன்னுடைய கேரக்டர் சிறப்பாக அமையாத நிலை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு அந்த படத்தில் நடிக்க நேரம் ஒதுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ராம் சரண் புஜி பாபு கூட்டணியில் உருவாகி வரும் இவரது ஆர் சி பதினாறு படத்தில் vijaisethupathi வில்லனாக இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அடுத்தடுத்து விஜய், ரஜினிகாந்த், கமலஹாசன், ஷாருக் கான் ஆகியோருடன் வில்லனாக நடித்துள்ள vijaisethupathi தொடர்ந்து வில்லனாக நடிக்கப் போவதில்லை என்று தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆர் சி பதினாறு படத்தில் வில்லனாகவும் நடிக்க மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதை தற்போது விஜய் சேதுபதியும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அடுத்தடுத்து vijaisethupathi நடிப்பில் படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. அந்த வகையில் ட்ரெயின், பிசாசு டூ படங்கள் அவரது நடிப்பில் ரிலீஸாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.